படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அப்படின்னு சொல்றோம். பாலகானாம் சரஸ்வதி கடாட்சேன வித்யா சங்கல்பம் பண்ணும்போதே சொல்றோம். பாலங்கதா சித்திம் குரு குரு அப்படின்னு சொல்றோம். சரஸ்வதியுடைய அனுகிரகத்தோடு மாணவ செல்வங்கள் கல்வியிலே சிறந்து விளங்கணும். திருமணம் ஆகாம எத்தனையோ பேர் பரிகாரங்கள் மேற்கொள்வோம். அப்ப அந்த திருமணம் ஆகாதற்குரிய காரணம் நம்ம பரிகாரம் பண்றதுல மட்டும் கிடையாது. ஒரு ஜோதிடர் சொன்னாலும் சரி, நாங்களே சொன்னாலும் நம் ஜாதகத்திலே அந்த பலன் இருக்கா அப்படிங்கிறத உணரணும். அப்ப அதை உணர்ந்து அந்த பரிகாரத்தை செய்து திருமணம் நடக்கணும். ஆண் குழந்தை, ஆண் ஆண் அதாவது நம்மளுடைய பிள்ளைங்க ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்ற வரன் அமையும் வரை நாம் காத்திருக்கணும். அதற்கு அம்பிகையினுடைய அருள் கிடைக்கிறது. கன்னிகானாம் உஷிதகாலை எவ்வன மனோபிருத்தான்ன தாரேன விவாக பிராப்த சித்தி குருகுரு அப்படின்னு சொல்றோம். விவாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்யாணம், திருமணம், இரு மனம் சேரக்கூடிய திருமணம் பெற்றோர்களுடைய நல்லாசியுடன் நடக்கணும். அதுதான் நம்மளுடைய வேண்டுதல். அப்ப குழந்தை வரணும். என்ன அப்படின்னா திருமணம் ஆகிருச்சு. திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு எத்தனையோ கோவில் குளமா ஏறி இறங்குவோம். திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு சற்புத்திரர் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறக்க வேண்டும். பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தையாக பிறக்கணும். அதுதான் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய.